குரு பகவானை ராசிநாதனாக கொண்ட நீங்கள் வாழ்க்கையில் படிப்படியான வளர்ச்சியை காண்பீங்க. தானம் செய்வதில் ஆர்வம் கொண்ட நீங்கள் நிதானம் பெற்றிருந்தால் பிறகு நல்ல ஆலோசனை கூறுவீங்க. மனதிற்கு எது சரியென்று தோணுகிறதோ அதை உடனடியாக செய்து முடிப்பீங்க. வெளிநாடு செல்லும் யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு நிறையவே இருக்குங்க. எந்த நிலையிலும் எல்லாரையும் மதிப்பீங்க. எவ்வளவு பெரிய பதவி என்றாலும் தானே தேடி வருங்க. அதுதான் உங்களோட தனி திறமை. மீனராசிக்காரங்க ஒரு அன்பான பண்பான கொஞ்சம் செலவுகளும் செய்யக்கூடிய நபராக இருப்பீங்க. இதுபோல் பல தகவல்களை நம்ம சேனலில் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல் ஜோதிட உலகம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான தகவலாக கண்டிப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.